வணக்கம். uthiram இரட்டை நட்சத்திரம். பூர நட்சத்திரம் போலவே இரு கண்விழிகள் போல் அமைந்தவை. நேர்கோட்டில் அமையாமல் சற்று ஏற்றத்தாழ்வுகளுடன் அமைந்தவை. இதன் முதல் பாதம் சிம்ம ராசியிலும் இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள் கன்னி ராசியிலும் அமையும். முதல் பாதத்திற்கு ராசிநாதன் சூரியன், மற்ற மூன்று பாதங்களின் ராசிநாதன் புதன். பொதுவான குணங்கள்: திறமைசாலிகள், கல்வியறிவும் சமயோசித புத்தியும் கொண்டவர்கள். ஆசாபாசங்கள் அதிகமிருந்தாலும் பிறருக்கு உதவ வேண்டுமென்ற தர்ம சிந்தனை இருக்கும். கோபம் இருந்தாலும் தன்னடக்கமும் இருக்கும். தான் நினைத்ததுதான் சரி என்ற பிடிவாத குணமும் உண்டு. தேவபக்தி, நேர்மை உள்ளவர்கள். எதையும் கம்பீரமாக அணுகி சாதுரியமாக முடிக்கும் திறன் கொண்டவர்கள் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். வில்லுக்கு விஜயன் என்று புகழப்படும் மகாபாரத அர்ஜுனன் பிறந்த நட்சத்திரம் என்ற பெருமைக்கு உரியது உத்திர நட்சத்திரம். தே, டோ, ப, பி போன்ற எழுத்துக்களை பெயரின் முதல் எழுத்துக்களாக கொண்டவர்களும் உத்திர நட்சத்திரத்தின் ஆதிக்கம் கொண்டவர்களே. உத்திர நட்சத்திரத்தின் முதல் பாதம் சிம்ம ராசியிலும் எஞ்சிய மூன்று பாதங்கள் கன்னி ராசியிலும் இடம்பெற்றுள்ளன. எனவே உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியனுக்கு உரிய கம்பீரமும் புதனுக்கு உரிய சாதுரியமும் நிறைந்திருக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ விரும்புபவர்கள். அதிர்ஷ்டம் நிறைந்தவர்கள். தெளிவான நடவடிக்கைகளையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் கொண்டவர்கள். தாம் மேற்கொண்ட பணிகளில் கருத்தூன்றி உண்மையான சிரத்தையுடன் செய்யும் பண்பு உடையவர்கள். கடவுள் மற்றும் மத கோட்பாடுகளிலும் பற்று நிறைந்திருக்கும். பொதுமக்களுக்கு சேவை செய்வதிலும் ஆர்வம் அதிகம் இருக்கும். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணரைப் போல இவர்களுக்கு ஒரு நல்ல குரு அமைந்துவிட்டால் வாழ்க்கையில் தொட முடியாத தூரத்திற்கு உயர்ந்து விடுவார்கள். ஏதாவது ஒரு வீர விளையாட்டிலோ அல்லது ஏதாவது ஒரு கலையிலோ இவர்கள் திறமைசாலிகளாக இருக்கார்கள். இவர்கள் பல நேரங்களில் சகிப்பு தன்மை இல்லாமல் நடந்து கொள்வார்கள். ஆனாலும் அதை நினைத்து பின்னால் வருத்தப்படுவார்கள். ஆனாலும் இவர்களின் கோபத்திற்கு பின்னால் ஒரு நியாயமான காரணம் இருக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அமைதியான, எளிமையான குணத்தைக் கொண்டவர்கள். ஒருவருடன் பகை ஏற்பட்டால் பல ஆண்டுகளுக்கு அதை மறக்க மாட்டார்கள். எப்போதும் சந்தோஷமான மனநிலையும் உறுதியான கொள்கையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த பலர் இடது கையை பயன்படுத்தும் பழக்கம் உள்ளவர்களாக பயன்படுத்தாத சொத்துக்கள் போன்றவற்றை சொல்லும் உத்திர நட்சத்திரத்தின் அதிதேவதை சூரியன், பரிகார தெய்வம் சிவன். மதுரை அருகில் அழகர் கோவிலில் உள்ள ஸ்ரீ ராமதேவர் ஜீவசமாதி, திருப்பரங்குன்றம் ஸ்ரீ மச்சமுனி ஜீவசமாதி ஆகியவற்றையும் வணங்கலாம். உகந்த மலர் கதம்பம். இந்த நட்சத்திரத்திற்கு உரிய விருட்சம் அலரிமரம். எனவே உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அலரி மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவது நல்லது. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதற்குரிய வடிவமான கட்டில் கால்கள் மற்றும் மெத்தையை தொழில் வணிகத்திற்கான லோகோவாக பயன்படுத்தலாம். மனுஷ கணம் கொண்ட உத்திர நட்சத்திரத்தின் மிருகம் ஆண் எருது, பறவை மரம்குத்தி. எனவே இவற்றுக்கு இடையூறு செய்யக்கூடாது. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே இடையாற்று மங்களம் என்ற ஊரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு மாங்கலேஸ்வரர் உடனுறை மங்களாம்பிகை திருக்கோவிலே உத்திர நட்சத்திரத்திற்கு உரிய ஆலயமாகும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் ஜென்ம நட்சத்திர தினத்தன்று மேற்கண்ட ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது நல்லது. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள எள் தானம் செய்வது நல்லது. uthiram natchathiram முதல் பாதம். இந்த பாதத்தின் அதிபதி குரு பகவான். அறிவாற்றல், திறமை, உழைப்பு, நியாய உணர்வு மிக்கவர்கள். சாஸ்திரங்களில் ஈடுபாடும் நம்பிக்கையும் இருக்கும். குருவை நாடி ஞானம் பெற நினைப்பவர்கள். உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். சூது, கபடம், பழிவாங்கும் வெறி போன்ற தீய குணங்கள் இருக்காது. அன்பும் பண்பும் சகோதர பாசமும் உள்ளவர்கள். uthiram natchathiram இரண்டாம் பாதம். இதனை ஆட்சி செய்பவர் சனி. பொருளும் புகழும் சேர்ப்பதில் ஈடுபாடு மிக்கவர்கள். தலைமை குணங்கள் மேலோங்கி நிற்கும். சுயநலம் மிக்கவர்கள். அவசரக்காரர்கள். ஈட்டிய பொருளை இழந்து தவிப்பவர்கள். uthiram natchathiram மூன்றாம் பாதம். இதற்கும் அதிபதி சனியே. இரண்டாம் பாதத்துக்கு உரியவர்களின் இயல்பும் குணங்களும் இவர்களுக்கும் இருக்கும். கர்வம், ஆணவம் தான் என்ற அகம்பாவம் மிக்கவர்கள். எனவே பலரால் விரும்பப்படாதவர்கள். வெற்றிக்காக எதையும் செய்பவர்கள். uthiram natchathiram நான்காம் பாதம். இதன் அதிபதி குரு. நிதானமானவர்கள், அடக்கமானவர்கள், வளைந்து கொடுத்து வாழத் தெரிந்தவர்கள், கல்வியில் சிறந்தவர்கள், திறமைசாலிகள், நல்ல உழைப்பாளிகள், தர்மசிந்தனை உள்ளவர்கள்.
கல்வி கேள்விகளில் தேர்ச்சி பெற்றிருப்பீர்கள். மற்றவர்கள் செய்த உதவியை மறக்க மாட்டீர்கள். தாயிடம் அதிக அன்பு கொண்டிருப்பீர்கள். கொண்ட கொள்கையில் கொஞ்சமும் சமரசம் செய்து கொள்ள மாட்டீர்கள். சில நேரங்களில் கோபத்தில் கடுமையாக பேசிவிட்டு பிறகு அதற்காக வருந்துவீர்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக எதையாவது செய்தபடி இருப்பீர்கள். நேர்மையாக வாழ வேண்டுமென்று நினைப்பீர்கள். தேசப்பற்று மிக்கவர்களாக இருப்பீர்கள். சார்ந்திருக்கும் இனத்தின் முன்னேற்றத்துக்கு எதையாவது செய்ய வேண்டுமென்று நினைப்பீர்கள். குடும்பத்திடம் மிகுந்த அன்பும் அக்கறையும் கொண்டிருப்பீர்கள். அடிக்கடி வெளியில் சென்று சாப்பிட விரும்புவீர்கள். எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் அதை மிகவும் நேர்த்தியாக மற்றவர்கள் பாராட்டும் விதமாகச் செய்து முடிப்பீர்கள். பிரபல நிறுவனங்களிலும் அமைப்புகளிலும் கௌரவ பதவிகளை வகிப்பீர்கள். uthiram நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள். வீட்டின் கூரையை தாங்கிப் பிடிக்கும் உத்திரத்தைப் போல் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் குடும்பப் பொறுப்பை உங்கள் தலையில் சுமப்பீர்கள். மற்றவர்களைக் கவரும் வசீகரத் தோற்றம் கொண்டிருப்பீர்கள். உங்கள் கம்பீரமான தோற்றம் எதிரிலிருப்பவர்களை மரியாதையுடன் பார்க்க வைக்கும். அளவற்ற செல்வங்களுக்கு உரியவராக இருப்பீர்கள். சிறந்த கல்வியறிவு பெற்றிருப்பீர்கள். ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டிருப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்துக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். பூர்வீகச் சொத்துக்களுடன் சுயமாகவும் சொத்து சேர்ப்பீர்கள். நவீன வசதிகளுடன் கூடிய வீட்டில் வசிப்பீர்கள். புது புது வாகனங்களை வாங்குவதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச மாட்டீர்கள். மற்றவர்களின் குறைகளை நேருக்கு நேராகச் சுட்டிக்காட்டித் திருத்துவீர்கள். எந்தச் சூழ்நிலையிலும் உண்மையே பேசுவீர்கள். அடிக்கடி ஏதேனும் சாப்பிட்டுக் கொண்டே இருப்பீர்கள். விவாதங்களில் எதிராளிகளை வெற்றி கொள்வீர்கள். இலக்கியங்களிலும் சாஸ்திரங்களிலும் தேர்ச்சி பெற்றிருப்பீர்கள். அடிக்கடி சிந்தித்துக் கொண்டே இருப்பீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டமுடையவர்களாக இருப்பீர்கள். கலைகளை ரசிப்பீர்கள். வாழ்க்கையின் மத்தியம பகுதியில் சகல செல்வங்களையும் பெறுவீர்கள். மற்றவர்களுக்கு உரிய மதிப்பு கொடுத்து பழகுவீர்கள். சிக்கனத்தை கடைப்பிடிப்பீர்கள். சுயகௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். மற்றவர்கள் நலமாக இருக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். சமூக சேவை செய்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். மற்றவர்களுடைய மனம் புண்படும்படி பேச மாட்டீர்கள். குடும்பத்தினரிடமும் நண்பர்களிடமும் மிகுந்த பாசம் கொண்டிருப்பீர்கள்.
நன்றி, வணக்கம்.